வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Eicher Motors. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 6670ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 6695 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது அண்டர் வேல்யூன்னு இருக்கு. கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ல high level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி 0.01 வருது. இது வித்தின் the theoretical limit தான், ஆல்மோஸ்ட் ஜீரோல தான் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுக்கு டேர்ன் ஆயிருக்கு. எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஒன் இயர் பீட்டா ஸ்கோர் 1.01 அப்படிங்கிறதுனால இது வந்து நார்மல் வாலட்டாலிட்டியில இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 68% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு வரும்போது ஆல்மோஸ்ட் ஃபிளாட்டாக தான் இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக 13.5% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே இது குவார்டர்லின்னு வரும்போது 1.4% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய quarterly revenue 41.3% year on year increase ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 24.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 1100 கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெவென்யூல. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு 160 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 49.9ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 6 ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது 186.2ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 10 ரூபா கூட. ஸோ இப்போ இவன் இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிற வரைக்கும் பெருசா அந்த சைக்கிளை உடைப்பானா அப்படின்னு சொன்னாக்க அது வந்து ரொம்ப ரொம்ப யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம், எப்போ இவங்க வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் போயிட்டு இதுக்கு மேலே க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ உடைக்கலாம். ட்ரேடர்ஸ் எப்போ வேணாலும் உடைக்கலாம், அது வேறு விஷயம். பட் நார்மலாக ஏதாவது ஒரு லாஜிக்கில் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் வந்து அது அப்படியே ஸ்டாக்னேட் ஆகுற வரைக்கும் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே ஓட்டிக்கிட்டு இருப்பாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இவன் 14 குவார்டராக பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறான். இது வந்து நல்லா ஏறிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. சரி, இப்போ இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.16% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் 0.11% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 1.16% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எம்எஃபோட ஹோல்டிங் கரண்ட் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் பார்த்தோம்னா 10.9 ஆகும். இன்ஸ்டிடியூஷன்ஸுடைய கரண்ட் ஹோல்டிங் 41.7 ஆகும். எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 27%ஆகவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ்ஸோட தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 692, fair price 1702, current price 6699, fair price current ப்ரைஸோட ratio 3.93ன்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். சம்டைம்ஸ் இவங்களுக்கு பிஸ்னஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி டிமாண்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, இவங்களுடைய ப்ராடக்ட்டுக்கான டிமாண்டு ஜாஸ்தியாக இருக்குது, நல்ல க்ரோத் ஆஸ்பெக்ட்ஸில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க ட்ரேடர்ஸ் வந்து இது 4 4 இந்த ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் 4, 4.5, 5 அதுக்கும் மேலே கூட எடுத்துகிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி சில கம்பெனிஸ்க்கு பண்ணியிருக்கிறாங்க. சப்போஸ் இப்போ இந்த Eicher Motors உக்கு அதே மாதிரி ட்ரேடர்ஸ் 4, 4.5 அப்படின்னு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோமே. ஸோ இப்போ 4.5ன்னு வந்துச்சுன்னா இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 7662ஆகும். சப்போஸ் இந்த நிலையிலேருந்து 2.5க்கு கரெக்ஷன் எடுக்குது அப்படின்னு சொன்னால் 4256ஆகவும் ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் உடைய ரேஷியோவை பேஸ் பண்ணி நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ரேஞ்சு. ஆனால் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறத மறந்துடக்கூடாது. நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம அனாலிசிஸ்க்கு எடுத்துக்கிறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 186.2, அது ஆவரேஜ் பண்ணும்போது 46.55ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 42.70. ஸோ இப்போ அதை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் Q2 and average நம்ம பார்க்கும்போது Q2 கூட இருக்குது, ஆவரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால அது உடைக்குமா அப்படிங்கிறது சந்தேகத்துக்குரியதாக மாறுது. சப்போஸ் அப்படியே உடைச்சா கூட அதோட ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் என்னுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 2427லேருந்து 2422ன்னு இருக்கு.
ஆனால் இப்போ இவன் அதெல்லாம் கடந்து தான் 2 மடங்கு மேலே கடந்து தான் ஓடிக்கிட்டு இருக்கிறான். அதனால நம்மளுடைய எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம சார்ட்டில் பார்க்கும்போது நம்ம வந்து R3லேருந்து R5 வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம். R3 5410லேருந்து 5455, R3 R4 உடைய மிட் பாயிண்ட் 5886லேருந்து 5933, இது தப்பாக போட்டிருக்கிறேன், 5933. தென் R4 6389லேருந்து 6438, R4 R5 உடைய மிட் பாயிண்ட் 6919லேருந்து 6972, R5 7478லேருந்து 7531. ஸோ இப்போ இந்த இடத்துல அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேட்ச் பண்ணிட்டு எகைன் திருப்பி லேசாக கரெக்ஷன் வரான். நமக்கு வந்து கரெக்ஷனாக ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணுமானா அதுவும் நமக்கு சந்தேகத்துக்குரியதாக தான் இருக்குது. ஏன்னா இவன் வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கூட இருக்கிறதுனால, ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால இந்த இப்போ இருக்கக்கூடிய சூழலில் டக்குன்னு ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கட் பண்ணுவானா சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. அதே சமயத்தில் நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதும் சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. அப்போ அந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று. இன்னொன்று நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சப்போஸ் அப்படியே அவன் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைச்சிருந்தானாக்க அது வந்து சஸ்டெயின் பண்ணுறது சிரமமாக இருக்கும்னு பார்த்துருந்தோம். ஸோ இப்போ இவன் இங்கே அதை மேட்ச் பண்ணிட்டு இவன் கரெக்ஷன் எடுக்கிறான். இன்னொரு ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, நார்மலாக நம்ம வந்து நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால R5 நம்ம மேக்ஸிமமாக பண்ணுறோம். பட் R5க்கு மேலே போகலாம். நார்மல் கண்டிஷன்ஸில் R5 தாண்டுமா அப்படிங்கிறது கஷ்டமாக இருக்கும். அப்போ R4ஐ கடந்துட்டு R5க்குள்ளே போகாமல் பல நேரங்களில் இந்த மிட் பாயிண்டோட ரிவர்ஸ் ஆகிறது கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இது நம்மளுடைய அனுபவத்திலேருந்து கிடைக்கிறது, கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லலை. அனுபவத்தில் ப்ரீவியஸில் எப்போ வந்து நம்ம R4 R5ஓட மிட் பாயிண்டோட திரும்பி வருதுன்னா அது R3 வரைக்கும் வர்றதுக்கான வந்திருக்கு அப்படிங்கிற அனுபவத்தை தான் நம்ம பேசுகிறோம். ஸோ இப்போ இவங்க எவ்வளோ தூரத்துக்கு கரெக்ஷன் எடுக்க போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல இறக்கம் அப்படியே கண்டினியூ ஆச்சு, கரெக்ஷன் அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம சப்போர்ட் பாயிண்ட்டை மனசுக்குள்ள நினைச்சுக்கக்கூடியது R4 6389லேருந்து 6438. அதுக்கு கீழே வந்தா அப்படின்னு சொன்னாக்க மிட் பாயிண்ட்டு வந்து பார்த்தோம்னா 5886லேருந்து 5933. அதுக்கும் கீழே வந்தான்னா R3 5410லேருந்து 5455. பார்ப்போம் அவன் எவ்வளோ தூரத்துக்கு கரெக்ஷன் எடுக்கிறான். இதோட மிட் பாயிண்டோட, அதாவது இந்த கேண்டிலோட மிட் பாயிண்ட்னாக்க R4ஓட நிற்கிறானா இல்லை அதை உடைச்சிட்டு R3 R4உடைய மிட் பாயிண்ட் வரைக்கும் வரானா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.